ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் நகராட்சியில் இன்று சாதாரண நகரமன்ற கூட்டம் நடைபெற்றது. வார்டு எண் 25இல் டில்லியப்பன் தெருவில் ஃபார்வர்ட் பிளாக் சாலை அமைக்க ரூபாய் 36,50,000 ஒதுக்கீடு செய்யப்பட்டது. போல் தெருவில் ராமர் கோயில் அருகில் சிறு பாலம் அமைக்க ரூபாய் 5 லட்சம் ஒதுக்கீடு செய்யப்பட்டது. ஏற்கனவே வார்டு எண் 25இல் சிசிடிவி கேமராக்கள் அமைக்க ரூபாய் 9 லட்சம் ஒதுக்கியுள்ள நிலையில் ஏன் இன்னும் பணிகள் நடைபெறவில்லை? வார்டு எண் 25இல் பழுதடைந்துள்ள சாலைகளை சீரமைக்க பேட்ச் ஒர்க் ரூபாய் 10 லட்சம் ஒதுக்கிய நிலையில் ஓராண்டாகியும் ஏன் இன்னும் பணிகள் நிறைவேறவில்லை என்று பொறியாளர் செல்வகுமாரிடம் நகரமன்றத்தில் துரை சீனிவாசன் எம்சி கேள்வி எழுப்பினார். இதற்கு பொறியாளர் செல்வகுமார் சரியான பதில் அளிக்கவில்லை. வார்டு எண் 28இல் அந்த பகுதிக்கு பட்டா வழங்க வேண்டும் என்று நகரமன்ற உறுப்பினர் எஸ் ராஜலட்சுமி கேள்வி எழுப்பினார். மேலும் இது குறித்து பலமுறை மனுக்கள் கொடுத்தும் ஏன் தீர்மானம் கொண்டு வரவில்லை என்று கேட்டதற்கு நகரமன்ற தலைவர் லட்சுமி அடுத்த கூட்டத்தில் தீர்மானம் கொண்டு வருவதாக உறுதியளித்தார். மேலும் 23வது வார்டு உறுப்பினர் நரசிம்மன் பேசுகையில், தமிழக அரசு ஜாதி பெயர்களை அகற்றிவிட்டு சாலைக்கு பொது பெயர்களை வைக்க பட்டியல் வெளியிட்டுள்ளது. அதில் அண்ணாதுரை, காமராஜர், கருணாநிதி உள்ளிட்டோர்கள் பெயர் இடம்பெற்றுள்ளது. ஆனால் சமூக நீதி நிலைநாட்டிய மற்றும் சட்டத்தை இயற்றிய அம்பேத்கர், முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர், ஜெயலலிதா உள்ளிட்டோர் பெயர்கள் இடம்பெறவில்லை. இதனை அதிமுக சார்பில் வன்மையாக கண்டிக்கிறோம் என்று பேசினார். அப்போது திமுக அதிமுக கவுன்சிலரிடையே சுமார் 10 நிமிடம் வாக்குவாதம் ஏற்பட்டது. அப்போது 25வது வார்டு உறுப்பினர் துரை சீனிவாசன் பேசுகையில், டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் உலக தலைவர் என்றும், அது மட்டுமல்லாமல் இப்போது நாம் பேசிக் கொண்டிருக்கும் மன்றமே அம்பேத்கர் மன்றம் என்றும், இந்த பெயர் திமுக ஆட்சியில் தான் வைக்கப்பட்டது என்றும் நினைவுபடுத்தினார். இதில் அரசியல் ஆதாயம் தேட வேண்டாம் என்று கூறினார். அதனைத் தொடர்ந்து நகரமன்ற தலைவர் லட்சுமி இந்த பெயர் பட்டியல் எடுத்துக்காட்டு பெயர் பட்டியல் என்றும், இது உறுதி செய்யப்பட்ட பெயர் பட்டியல் அல்ல என்றும், இனி வரும் காலங்களில் நீங்கள் கேட்கக்கூடிய பெயர்களை சேர்க்கலாம் என்று கூறினார். மேலும் வார்டு குறைகளை குறித்து நகரமன்ற உறுப்பினர் CN அன்பு, நகரமன்ற உறுப்பினர் ஜர்ரி, நகரமன்ற உறுப்பினர் பிரகாஷ், நகரமன்ற உறுப்பினர் பர்கத், நகரமன்ற உறுப்பினர் ராஜலட்சுமி, நகரமன்ற உறுப்பினர் பாபு மற்றும் பல்வேறு நகரமன்ற உறுப்பினர்கள் அவரவர்கள் வார்டில் உள்ள குறைகளை நகரமன்றத்தின் முன் வைத்தனர்.